எங்கள் அம்மா லேடி கேப்டன், ஓகே லேடி கேப்டன்னு ஒருத்தவங்க வராங்க. ஜான்சி ராணி சிங்கமாக வருவார்கள் அப்படிங்கிறார் ஒருத்தர். யார் அந்த பெண்? லேடி கேப்டன் ஜான்சி ராணி சிங்கமாக சட்டசபையில் நுழைவாங்க அப்படின்னு நம்ம பிரேமலதாவை சொல்கிறாரு ஒரு பையன் பிரபாகரன். நான் என்ன சொல்கிறேன்னா, பிரபா அவர் விஜயகாந்த் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல மனுஷன், நிறைய பேருக்கு உதவி செய்வார். அது வேறு. அரசியல்னு வந்தால் நம்ம உண்மையை பேசணும்ல. இந்த அம்மா பிரேமலதா என்ன சொன்னாங்க, அவர் இறந்த அன்னைக்கு நிறைய பேர் வந்தாங்க, லட்சக்கணக்கான கூட்டம். இந்த அம்மா என்ன சொன்னாங்க, எந்த பிரதமருக்கும் எந்த ஜனாதிபதிக்கும் இந்தியாவில் இருக்கிற எந்த தலைவருக்கும் வராத கூட்டம் விஜயகாந்துக்கு வந்ததுன்னு பிரேமலதா சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அவர் நல்ல மனுஷம்மா, அவரை பற்றி எங்களுக்கு நல்ல ஒப்பீனியன் உண்டு. ஆனால் இப்படியெல்லாம் பொய் சொன்னீங்கன்னா எப்படி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அப்போ இருந்த ஜனத்தொகைக்கே பதினஞ்சு லட்சம் பேர் அண்ணாதுரைக்கு வந்தாங்க. கே விஜயகாந்துக்கு ஒரு ரெண்டு மூணு லட்சம் கூட்டம் வந்திருக்கோம், அவ்வளோதான். பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க அண்ணாதுரைக்கு. அதுதான் ரெக்கார்ட். அடுத்தது அந்த ரெக்கார்டு அடித்தது எம்ஜிஆர். இதில் லட்சக்கணக்கான பேர் கூடினாங்க எம்ஜிஆர் இதில். இவங்க எல்லாத்துக்கும் வந்ததை விட இப்போ விஜயகாந்துக்கு வந்ததுன்னு இந்த அம்மா சொன்னாங்கன்னா நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? நான் அதை வந்து எதிர்த்து சொன்னேன், இது பொய், நீங்கள் இப்படியெல்லாம் மிகைப்படுத்தி பேசாதீங்கம்மா அப்படின்னு தான் சொன்னேன். அடுத்து எங்கள் க விஜயகாந்த் இல்லாமல் யாரும் தேர்தலில் ஜெயிக்க முடியாதுன்னாங்க. ஏமா அந்த அவர் முதைய பத்து பர்சன்ட் ஓட்டு தான் வந்து வாங்கினார் கட்சி ஆரம்பிச்சோன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் பத்து பர்சன்ட், அப்புறம் மறுபடியும் குறைஞ்சி போய் மக்கள் நல கூட்டணின்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் திருமாவளவன் கம்யூனிஸ்ட்டு வைகோ எல்லாரோடையும் சேர்ந்தே ஆறு பர்சன்ட் தான்மா வாங்கினார். அப்போ அவருடைய பத்து பர்சன்ட்லேருந்து அவர் ஓட்டுது ரெண்டு பர்சன்ட்டாக குறைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் நீங்கள் டிடிவி தினகரன் நிற்கும் போது நீங்களும் டிடிவி தினகரன் சேர்ந்து மூணு பர்சன்ட் தான் வாங்கினீங்க, எல்லா இடத்துலையும் டெபாசிட் போச்சு. அதனால் நீங்கள் மறுபடியும் வந்து விஜயகாந்த் இல்லாமல் தமிழக அரசியலில் யார் வர முடியாதுன்னா பொய்யா பேசாதீங்க, அது பொய் பொருத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னோம். இது உண்மையா இல்லையா? இந்த இது கேட்குறவங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. விஜயகாந்த் நல்ல மனுஷன், அது வேற. அரசியலில் அவர் பெரிய சக்தியாக இருந்தாரா? பத்து தேஞ்சு அஞ்சு ஆறு ஆகி ஆறு தேஞ்சு மூணாச்சு, அவ்வளோதான். அவர் உயிரோடு இருக்கும்போதே மூணு பர்சன்ட் தான் வாங்குச்சு. அதனால் எங்களுக்கும் ஓட்டு இருக்குன்னு சொல்லி கேளுங்க, எங்கள் பேர் இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாதுன்னெல்லாம் ஒரு அப்பட்டமான பொய் அப்படின்னு சொன்னோம். அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம். உண்மையை பேசுகிறாங்க, உண்மையை பேசக்கூடாது. அவங்க சொல்கிற பொய்க்கெல்லாம் ஆமான்னு சொல்லணும். அப்புறம் இப்போ பதினையாயிரம் ரூபா பென்ஷனு, அதை பற்றி நம்ம தான் பேசணும், வேறு யாரும் உடனே குதிச்சிட்டாங்க. அது எப்படி பதினஞ்சாயிரம் ரூபான்னு கொடுத்து, அது ஒரு வருஷம் ஆச்சு, ஒன்றரை வருஷம் ஆச்சு, அவங்களே கொடுத்துட்டாங்க. அவங்களே எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் விஜயகாந்துடைய டெத் சர்டிஃபிகேட் எடுத்து இறப்பு சான்றிதழை எடுத்து, அவருடைய லீகல் ஏரை எடுத்து, வாரிசு சான்றிதழ் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணால் தான் வரும். பதினையாயிரம் ரூபாய்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களே, நூறு கோடி ரூபாய்க்கு இன்ஜினியரிங் காலேஜ் விற்கிறீங்களே, இப்போ கேப்டன் டிவியும் விற்க போகிறாங்கன்னு ஒரு செய்தி வருது. அது விற்றா அது பல நூற்றுக்கணக்கான கோடி. இவ்வளவெல்லாம் பண்ணுறவங்க அரசாங்க பணத்திலிருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வாங்கணுமா? ஏன்னா எம்ஜிஆர் இருந்த உடனே வி என் ஜானகி பென்ஷனுக்கு போடல, கருணாநிதி இறந்த உடனே தயாளு அம்மாள் பென்ஷன் கேட்டு போடல. ஏன்னா அவங்கெல்லாம் வசதியாக இருக்காங்க, சொத்து. அது மாதிரி இவருக்கு இவ்வளோ வசதி சொத்து இருக்கும்போது நீங்கள் மட்டும் பதினஞ்சாயிரம் போடுவான்னா இந்த அம்மா யாருமே செய்யாத வேலையை செய்கிறாங்க. ஆம்பளை அவங்க ஆளுங்களை ரெடி பண்ணி கெட்ட வார்த்தையில் நம்மளை திட்ட வைக்கிறாங்க. நாங்கள் திருப்பி உங்கள் கேப்டனாக இப்போ விஜயகாந்த் உங்களை பாவம் எல்லாம் நல்ல மனுஷங்க, மனசு மனசாட்சி உள்ளவங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி திட்டினதுக்கு ஒருத்தர் கூட லைக்கு போடலை நம்மளை திட்டினதுக்கு. இப்படி நீங்கள் பிரேமலதா நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா எங்கள் நேதாஜி ஆதரவாளர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. அவங்ககிட்ட நான் சொல்லி போடுங்க பிரேமலதாவுக்கு எதிரானு போட்டீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டிலே இருக்க முடியாது. காரணம், நாகரிகமான அரசியலை பண்ணுங்க. உங்களை மாதிரி அநாகரிகமான அரசியல் பண்ணுறதுக்கு நாங்கள் விரும்பலை. நாங்கள் போட்டோம்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. விமர்சனத்தை தாங்க முடியலைன்னா அரசியலை விட்டு போயிருங்க. விமர்சனம் அப்படிங்கிறது அரசியல்வாதிகள் தப்பு செய்யும் போது நாங்கள் பண்ணாத விமர்சனமாக stalin ஐ பற்றி எல்லாம் என்ன அவர் என்ன எங்களை தூக்கில் போட்டாரா? உங்களுக்கு தாங்க முடியலைன்னா ஓடிருங்க அரசியல் விட்டு. இன்னும் கொஞ்ச நாள்ல அரசியல் விட்டு நீங்கள் விரட்டப்படுவீர்கள், சந்தேகமே இல்லை, நடக்க போகுது. அதனால பார்த்து பேசுங்க. கெட்ட வார்த்தையில் நீங்கள் பேசுனீங்கன்னா நாங்கள் ஆரம்பிச்சோம்னா நீங்கள் தாங்க முடியாது. நாங்களும் ஒரு அரசியல் கட்சி, எங்களுக்கு நிறையா இவங்க இருக்காங்க. நான் அதை சொல்ல விரும்பலை. போடுன்னா போட்டுருவான். நீங்கள் ஒன்று போட்டிங்கன்னா நூறு போட முடியும். இந்த பிரேமலதா சொல்லி போ பேசுகிறவங்க நம்ம நண்பர்களுக்கு சொல்கிறேன், அந்த அம்மா சொல்லிட்டு போயிடுவாங்க. வாழ்நாள் பூரா நீங்கள் கோர்ட்டுக்கு போகிற மாதிரி வழக்கு போட்டு விட்டுருவான். பெயிலு கூட எடுக்க முடியாது அந்த அம்மாவால், அப்படி எடுக்க தெரியாது. அதனால் சொல்கிறேன் விஜயகாந்த் ரசிகர்களுக்கு, பிரேமலதா சொல்லும் எதையும் செஞ்சு சட்டத்துக்கு புறம்பா எதையும் பேசாதீங்க. பேசி நீங்கள் மாட்டினீங்கன்னா மாட்டினீங்கன்னா அப்புறம் தான் தெரியும் அப்படிங்கிறது. பிரபாகரன் அவருடைய விஜயகாந்த் பையன் பிரபாகரனுக்கு சொல்கிறேன், உங்களை போன்றவர்கள் தலைமை தாங்குங்க தேமுதிகவுக்கு. பிரேமலதா போன்றவர்களை தலைமை வாங்க வைத்தால் விஜயகாந்த் பேரையும் கெடுத்துருவாங்க. அரசியல் நடத்த தெரியலை, விமர்சனங்களை எதிர்கொள்ள தெரியலை, அநாகரிக அரசியலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத விஜயகாந்துடைய பையன் பிரபாகரனுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல நீங்கள் உங்களை போன்ற இளைஞர்கள் தலைமை தாங்குங்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இந்த இப்போ பிரேமலதா அவர்கள் விஷயத்தில் எங்களுடைய கருத்து அப்படிங்கிறது அடுத்த விஷயம். அடுத்தது இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர், அவர் யூடியூப்லலாம் பேசுவார். அவரை போய் கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. சரி, இப்படி கைது பண்ணி உள்ள, ஏன்னா அவர் இப்போ நான் இதில் பார்த்துருக்கேன் யூடியூப்பில், வேறு அவரை பற்றி ஒன்றும் தெரியாது.
ஒரு வீடியோ வந்திருக்கு சமூக வலைதளங்களில். அந்த வீடியோவில் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இவர் ஏர்போர்ட் மூர்த்தி ரோட்டில் நடந்து போகிறாரு. நாலு பேர் வந்து அவரை அடிக்கிறாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா சு திருமாவளவன் நாலு நாலு பேர் வந்து அடிக்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, கையில் ஒரு பேனா கத்தி வச்சுருக்காரு, அதை எடுத்து அவங்கள தற்காப்புக்கு அப்படி மிரட்டுறாரு. அவங்க அடிக்கிறாங்க, அவங்க அவங்க தான் அடிக்கிறாங்க, இவர் திருப்பி விரட்டி போகிறாரு. அவ்வளோதான். இதுதான் அந்த வீடியோ. ஆனால் நான் என்ன கேட்குறேன், ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போட்டு இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மட்டும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அந்த தாக்குன திருமாவளவன் ஆளுங்க யாரையும் ஜெயிலுக்கு அனுப்பலை. அப்போ பாருங்க காவல்துறைக்கு எப்படி அழுத்தம் வந்திருக்கும். ஏற்கனவே திருமாவளவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தார். அவரை வச்சு எதுவும் பேசினா ஆளை வச்சு அடிப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறினார், விமர்சனங்களை தாங்கினார், எந்த விமர்சனம் பண்ணாலும் கண்டுக்காமல் இருந்தார், நல்ல அரசியல் பண்ணார். இப்போ மறுபடியும் பழைய மோசமான அரசியலுக்கு வந்துட்டார். உங்களை எதிர்த்து திட்டினா அவங்கள அடிப்பீங்களா? உங்களை எதிர்த்து திட்டினா அவங்கள கொலை பண்ணிடுவீங்களா? இது நாகரீகமான அரசியலா? அதனால் திருமாவளவன் அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னென்னா, அரசியல்வாதியாக நடந்து கொள்ளுங்கள், விமர்சனங்களை இது பண்ணுங்க. அவர் தப்பாக பேசுகிறாரா வழக்கு போடுங்க, ஆபாசமாக பேசுகிறாரா வழக்கு போடுங்க. ஆளை வச்சு அடிக்கிறது இதெல்லாம் நாகரீகமான அரசியல் இல்லை அப்படிங்கிறத ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி கைதுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கும் அதே நேரத்தில் அதே கைதை நீங்கள் ஏன் திருமாவளவன் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு செய்யவில்லை? இது திட்டமிட்ட சதி, நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சும்மா அவர் போனாராம், அவங்க இது விடுதலை சிறுத்தை இவங்கெல்லாம் பார்த்தா இவர் தான் போகிறாரு அடிக்கணும்னு அவரை ஃபாலோ பண்ணியே வந்திருக்காங்க. திருமாவளவன் அடிக்க சொல்லி இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்காங்க. ஸோ கடுமையான கண்டனத்தை திருமாவளவனுக்கு சொல்லி சொல்கிறோம். நீங்கள் நல்ல அரசியல்வாதியாக மாறுங்கள், எல்லோ எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருங்க, விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். விமர்சனம் மோசமாக இருந்தால் சட்ட ரீதியாக அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கள். அதை விட்டு ரவுடிகளை வைத்து அடிப்பது, ரவுடிகளை வைத்து மிரட்டுவது இதெல்லாம் நாகரிகமான அரசியல் இல்லை அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.